ஆசான்கள் என்ன உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தெரியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஆசிரியர்களாக இருக்கும் பொழுது நீங்கள் எழுதிய அந்த விடைத்தாள்களுக்கு நாங்கள் மதிப்பு கொடுத்திருந்தோம், மதிப்பெண் கொடுத்திருந்தோம். ஆனால் சொசைட்டியில் வந்து எங்களுக்கு மார்க் கொடுக்கறது நீங்கள். இன்னைக்கு நான் வந்து பொள்ளாச்சி நகரத்தில் யாராவது ஒருத்தர் வந்து சிகே மாஸ்டர்கிட்ட பேச, ஏன் உங்களுக்கு வேறு ஆள் இல்லையான்னு கேட்டிருந்தேன்னு சொன்னால், நான் என்னுடைய வீதியிலேருந்து அடுத்த வீதிக்கு போக முடியாது. எங்கிட்ட வந்து மதிப்பெண்கள் வந்து திருத்தி வாங்குவதற்கு கூட யோசனை பண்ணுவாங்க. ஆனால் மிக தாராளமாக நீங்கள் மதிப்பெண்கள் எனக்கு கொடுத்திருக்கின்றீர்கள். அதன் விளைவாக இன்னைக்கு நகரத்தில் நான் எங்கே போனாலும் எனக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதுக்கு நீங்கள் தான் காரணம். ஆக நீங்கள் தான் ஆசான்கள் என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆக அந்த நிலையிலே வந்து நீங்கள் வந்து எனக்கு ஒரு சமூகத்தில் ஒரு மதிப்பை கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு முழு பொறுப்பு நீங்கள் தான். அதாவது பாடம் நடத்தினோம். பாடம் நடத்தி பிறகு என்ன சோதனை செய்தோம். சோதனை என்பது பரீட்சை, எக்ஸாம். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் என்ன என்றால் பல சோதனைகளை கடந்த பிறகு படிப்பை கற்றுக்கொண்டீர்கள், படிப்பினை. இதுதான் நீங்கள் பள்ளி படிப்பிற்கும் வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம். அதுதான் அந்த காலத்தில் வந்து, அதாவது அந்த அறிஞர்கள் இருக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் இல்லைனாலும் கூட அவர்கள் சொன்னது படிப்பு, அதாவது நீங்கள் பள்ளி படிப்பு கறிக்கு உதவாது என்று சொன்னார். ஆக நீங்கள் படித்தது வேறு, வாழ்க்கை வேறு. இதற்காக இந்த சக ஆசிரியர்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, எனக்கு சில இது என்னன்னு கேட்டால், பள்ளிகள் வந்து குறிப்பாக அரசு பள்ளிகள் இப்பொழுது ஓரளவு என்ன அனாதை குழந்தைகள் போல இருப்பது எனக்கு வருத்தமாக இருக்கின்றது. கடந்த செப்டம்பர் மாதம் ஆசிரியர் தினத்தன்று எனக்கு ஒரு அழைப்பு வந்தது என்று போனேன். பொதுவாக நான் வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எந்த பொது நிகழ்ச்சிகளும் கலந்து கொள்வது கிடையாது. இருந்தாலும் கூட அங்கே ஆசிரியர் தினத்தில் என்னை கூப்பிட்டார்கள் என்று நான் போனேன். போய் அங்கே பார்த்தேன், 522 பள்ளியினுடைய எண்ணிக்கை. நான் படித்த காலத்தில் குறைந்தது 1900லிருந்து 2300 வரை. போய் என்னுடைய வகுப்புக்கு சென்று பார்த்தேன். என்னை அறியாமல் அப்படியே கண்ணீர். 26 ஆண்டுகள் ஒரே பள்ளியில் நான், அதை ஒரே வகுப்பில், அந்த வகுப்பில் அந்த கார்னர் இருந்தேன். எதற்கு சொல்கின்றேன்னா, இன்னைக்கு வந்து படிப்பு என்பது it has become investment.
அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னு வரும்பொழுது என்ன, பேரண்ட்ஸுடைய மைண்டு மாறுது. அதாவது பெரிய வியாபாரம் கேபிட்டலிஸ்டுக்கு என்னன்னு சொன்னால் போட்ட முதலுக்கு லாபம் வருமானு பார்க்குறாங்க. அப்படின்னா கல்விக்கு வந்து நம்ம செலவு செஞ்சுட்டு அந்த செலவு செய்யும் பொழுது இதற்கு பலன் இருக்கின்றதா என்று பார்க்கின்றோம். காலத்தினுடைய கொடுமை அது. வந்து நாங்கள் அந்த காலத்தில் பெரிய செலவு இல்லை. இன்னைக்கு எது நமக்கு கவலையாக இருக்கின்றதுன்னு, இந்த கல்வி என்பது கல்வியாளர்களுடைய கையை விட்டு விட்டு அரசியல்வாதிகளுடைய கைக்கு போய்விட்டது என்று நினைக்கும் போது கஷ்டமாக இருக்கும். இன்று இஸ்ரோவில் இருக்கக்கூடிய 10 முன்னாள் அதாவது விஞ்ஞானிகள் முழுவதுமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய சர்க்கார் பள்ளியில், அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள். உதாரணத்திற்கு நம்ம மயில்சாமி அண்ணாதுரை எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு பெருமை, நம்ம பள்ளியில் படித்தவர். அவருடைய தகப்பனார் மயில்சாமி முதலியார் என்பவர் ஆசிரியராக இருந்தவர். அவருக்கு ஒரே எண்ணம் என்று சொன்னால், தன்னுடைய மகன் அவன் மோகன்குமார் எல்லாரும் இங்கே மோகன் சுந்தரம் எல்லாம் இங்கே படித்தாங்க, நம்ம ஸ்கூலில் தான் படித்தாங்க. And they were my direct students also. அவர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் தன்னுடைய குழந்தைகள் வந்து தமிழ் மீடியத்தில் தான் படிக்கணுங்கிறதுல ரொம்ப இதாக இருந்தார். அப்போ அங்கே இருக்கும் பொழுது முருகேஷ் அவர்கள் உங்களுக்கு தெரியும். முருகேசை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், 1962 ஒரு சிறிது காலம் முனிசிபல் என்னன்னு கேட்கிறாரு. பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்லன் டைல்ஸில் படம் போட்டிருக்காங்க, எல்லாம் மேட்சிங் பண்ணிட்டாங்க. தேட்டருக்கு போனார். அந்த தேட்டரில் போய் நேராக போய் அவரை போய் இவர் மேனேஜரை பார்த்தார். மேனேஜரில் எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னார். அப்புறம் முதலாளி பார்த்தாரு, லைட்டை போட சொன்னார். அப்போ என்னன்னு கேட்டால், எல்லாருக்கும் காக்கி தான் யூனிஃபார்ம், காக்கியில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் வெளியில் அனுப்புகிறார். அடினால அப்படி அடி அடி. ஏன்னா அந்த துணிவு வந்து அந்த இருக்கிற ஆசிரியருக்கு. இதில் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, தன்னுடைய முன்னாள் அமைச்சர் கண்ணப்பன் ஒருத்தர், நான் பழைய கதை சொல்லுகிறேன். ஏன்னா அந்த அளவு ஒரு துணிவு, ஒரு அந்த ஒரு ஆளுமைங்கிறது வந்து அந்த காலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது இருந்தது மிகவும். அதே மாதிரி என்ன பண்ணுவார்னு சொன்னால், எல்லாத்துக்கும் பள்ளி முடிந்தும் கதவுக்கு இது பண்ணுவார். அதாவது 5:30 மணி மட்டும் நீங்கள் வந்து விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும்னு. உங்கள் என்னென்ன வேலையில் இருக்கா, என்ன படிக்க வச்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாருமே வந்து வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி குழந்தைகளை படித்து வைத்திருக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிக ஒரு சந்தோஷமான செய்தி. ஆனால் இனி வரக்கூடியதை பாருங்கள், ஜெனரேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வரக்கூடிய ஜெனரேஷன் வந்து You may not be able to educate your children. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பணத்தினுடைய செலவு. நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1625 மெடிக்கல் இதில் படிக்கக்கூடியவர்கள் அவனுடைய அதாவது டியூஷன் ஃபீஸ் கட்ட முடியாமல் அவர்கள் வந்து தங்களுடைய படிப்பை வந்து பாதியிலேயே முடித்தவர்களுடைய எண்ணிக்கை. நீங்கள் ஏழைகள் என்பதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், போய் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனால் போதும். என்னுடன் படித்த ஒரு மாணவன் ஒரு இதை சொல்லுகிறேன். அது எங்கிட்ட படித்த ஒரு மாணவன், ஹீஸ் இன் இண்டியானா, இங்கே யூகேல இருக்கார். அரசு என்ன செய்கின்றது சொல்லுங்க பார்க்கலாம். இது முடியுமா? நான் கிட்டத்தட்ட 38 ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு அவருக்கு கிடைத்த பென்ஷன். அங்கே வந்து 1996ல் சிக்கிட்டோம், 98ல். அப்போ நாங்கள் என்ன, அதாவது அரசு ஊழியர்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு செலெக்ஷன் கிரேடு, 20 ஆண்டுகளுக்கு சூப்பர் இது அந்த அதுக்காக வேண்டி நாங்கள் போனோம். பண்ணியிருக்காங்க கேட்டீங்கன்னா, எல்லாரும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் தாங்கள் படித்த அந்த 2-3 வகுப்புகள் இருக்க பூரா வந்து வர்ணம் அடித்து விட்டு சென்றிருக்கின்றார். பெயிண்ட். ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் அது. இன்னொன்று இன்னைக்கு பார்க்க, நேற்று இன்னைக்கே என்ன பேப்பரில் பார்த்துருக்காங்க, ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டு, அந்த அம்மா வந்து அந்த ஸ்கூல் அந்த பள்ளி அந்த இதில் வந்து பிரசிடென்ட் ஆயிருக்கு. அந்த அம்மா இப்போ படித்த பள்ளியில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 குழந்தைகள் வந்து படிக்க முடியாமல் திணறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ அந்த பிரசிடென்ட் என்ன பண்ணியிருக்காங்க கேட்டீங்கன்னா, அந்த குடும்பத்திற்கு சென்று குடும்பத்தினுடைய அந்த அவனுடைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, வாட்டர் டேக்ஸு இது எல்லாமே வந்து அந்த குழந்தைகள் படிக்கின்றவரை அந்த பிரசிடென்ட் அதற்கு செலவு செய்துவிட்டு அந்த குழந்தைகள் அந்த பள்ளியை விட்டு விலகுகிறார்கள். அதுதான் சொல்றேன். நீங்கள் அந்த சர்வீஸ் என்னன்னா அதை கொடுக்காம எதுக்கு நீங்கள் வேலை வாங்க முடியும்? ஆக எங்கேயோ நம்ம கல்வியில எங்கேயோ இது இருக்கு. அந்த கல்வியில நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல அதாவது நான் வந்து don't think நான் என்னை பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, நான் நடந்ததை சொல்கிறேன். I was actually appointed only in Samathuram Ramaiah school in 1962, 61. எனக்கு அங்கேயே suppose had I continued there என்ன பண்ணிருப்பேன், டியூஷன் சொல்லி ஏதோ 4 காசை சம்பாதிச்சிருப்பேன். பட் என்ன எனக்கு தோணுச்சுன்னு சரி, I volunteer once. 62ல எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் நீச்ச தண்ணின்னு வாழ. என்னன்னு கேட்டதுன்னா, அந்த காலகட்டத்தில் வந்து அவர்களுக்கு வந்து டெய்லி வேஜஸ், காலமே அவர்களுக்கு சம்பாதிக்க முடியாது. அப்போ நைட்டு வந்து என்னென்னா, ஒரு they used to give to their children full meal only in night.
அப்போ இந்த நைட்டு வந்து அடுத்த நாள் வந்து என்கிட்ட என்ன கேட்குறாரு, ஏப்பா நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டேன், எனக்கு நைட்டு பூரா தூக்கமே இல்லை, இந்த குழந்தைகளை ஏன் இப்படி நம்ம இது பண்ணுறோம்ட்டு ஒரு க்ரைட்டீரியாவை போடுன்னாரு. க்ரைட்டீரியா என்ன போனாலும் நான் பின்னால் வந்து ஹையர் ஆஃபீஸர்ஸ் கேட்டால் போட்டுறேன் அப்படின்னு அந்த க்ரைட்டீரியாவை ஃபிக்ஸ் பண்ணி போட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கும் ஒரு பணக்காரத்தன்மை வந்து. நான் அன்றைக்கி இது ஒரு இதுக்கு எங்களுடைய மகாநாடு இருக்கிறதுக்காக வந்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இதுக்கு பக்கத்தில் ராஸ்காபாளையத்தில் ஏதோ ஒரு மெட்ரிக் ஸ்கூல் ஒன்று ஒரு சாமியார் ஆரம்பிச்சிருக்காரு. அது யார் யாராவது தெரியுங்களா? ராஸ்காபாளையத்துக்கு சித்பவானது இல்லைங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் நடந்தது. அவர் வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட 101 ஸ்கூலில் 108 ஸ்கூலில் நடத்திட்டு இருக்காரு. இந்த சாமியாருக்கு நல்ல யோகா இதுதான். என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பூரா படிப்பை பூரா கம்ப்ளீட்டாக ப்ரைவேட்டைசேஷன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் சாதாரண மக்கள் எப்படி படிக்கிறது? அதுக்கு வழி சொல்லுங்க சுவாமி. அதுதானே பிரச்சனை. நமக்கு என்ன படிக்கிறோம், வேலை கிடைக்கிறது. இப்போ உங்களுக்கெல்லாம் உங்கள் குழந்தைகளெல்லாம் நான் வந்து கேட்கறது பூராமே என்ன கேட்டதுன்னா, என்னை சந்திப்பவர்கள் பூரா நான் வந்து எப்போ நீ எப்படி இருக்கேன்னு நான் கேட்கவே மாட்டேன். உங்களுக்கு தெரியும் குழந்தைகளை என்ன பண்ணியிருக்கீங்க. அதாவது என்னுடைய மாணவனுடைய குழந்தைகள், நான் இப்போ ஐஏஎஸ் படித்தவன், ஐஏஎஸ் போகிறவன் இருக்கான், எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ when I meet them sometimes I feel younger, நமக்கே ஒரு 10 வயசு கம்மியாகிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு. எக்காலத்தன்மையான வாழ்க்கைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால், இப்போ நானே வந்து என்னுடைய இதில் வந்து பெரிய ஆடம்பரமாக இருக்கக்கூடிய கல்யாணங்களுக்கு நான் போகிறதே கிடையாது. ஏன்னா அது வந்து என்னுடைய ஒரு கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ பொருள்கள் என்னன்னு கொடுத்ததெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறோம். அப்போ பொருளுடைய தரம் குறைகின்றது. இப்போ வேற ஒன்றும் இல்லை, பெண்களுக்கு தெரியும், 4 பேர் விருந்தாளிகள் வராங்கன்னு வைங்க, நீ திடீர்னு ஒரு 6 பேர் 7 பேர் வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை தயவு செய்து உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. ஒரு வல்காரிட்டி இருக்கக்கூடாது. நீங்கள் செலவு பண்ணக்கூடிய இதில் பணத்துக்கு மதிப்பை கொடுக்க வேண்டும். அதனால இது வந்து நான் வந்து ஏதோ ஒரு செய்தியாக நான் சொல்வதற்கு காரணம் என்ன சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க. அதனால இத்தகைய ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். இதே போல் நீங்கள் ஏற்பாடு செய்யும் பொழுது பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கு எதை செய்ய முடியுமோ அந்த காரியங்களில் நீங்கள் வந்து உங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வழக்கம்.
ஏன்னா அதை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அந்த குழந்தைகளை நாம் கரையேற்றியாக வேண்டும். ஆகவே நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னு சொன்னால், இந்த விழாக்கள் நடத்துவதற்கு பதிலாக, நான் கூட சொன்னேன், ஏன் இந்த விழாவை வந்து அங்கே நடத்துறீங்க? அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. பெரும்பாலான மாணவர்கள் அந்த பள்ளியில் படித்தவர்கள் என்னுடைய மாணவர்கள் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு வாழ்க வளமுடன் என்று கூறி
நன்றி ஐயா.
என்னங்க, தயவு செய்து உட்காருங்க.
அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இதுதான் நீங்கள் ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையான பரிசுங்கிறது. இதுதான் எங்களுக்கு ஒரு மன நிறைவு கொடுத்தது
அப்படின்னு அவ்வளவு அக்கறையாக அந்த வெராண்டாவில் ரொம்ப ஹெச்எம்னா ஹெச்எம் அவர் தான். அவ்வளோ ஒரு அழகாக ஒரு டை கட்டிட்டு.